குரு வக்ர பலன்கள் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு. அறிவுக்கு காரகம் வகிக்கும் புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் வீடுகளுக்கு உரியவர் குரு. அவர் தற்போது ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் வீடான ரிஷபத்தில் இருக்கிறார். ரிஷபம் என்பது சுக்கிரனின் வீடு. குருவுக்கும் சுக்கிரனுக்கும் பகை உண்டு. பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய செய்யப்போகிறார். வக்ரம் என்றால் வழக்கமாக செல்லும் திசைக்கு எதிர் திசையில் செல்லுதல் என்று பொருள். சுமார் நான்கு மாதங்கள் குரு பின்னோக்கியே நகர்ந்து கொண்டு இருப்பார். இப்படிப்பட்ட நிகழ்வினால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கடந்த பத்தாண்டு காலமாக கடன் சுமை உங்களை வாட்டி வதைத்திருக்கும். உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சி இல்லாத நிலை இருந்திருக்கும். சரியான வேலை வாய்ப்பு இல்லாமல் சிரமப்பட்டிருப்பீர்கள். அதையும் மீறி வேலை கிடைத்தவர்களுக்கு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ இல்லாத நிலை இருந்து வந்தது. உங்களுடைய வருமானம் போதுமானதாக இல்லாததால் அடுத்தவர்களை நம்பியே வாழ வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருந்தது. அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி குரு வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்திற்கும் கலஸ்தரஸ்தானத்திற்கும் உரிய குரு வக்ரம் பெறுவதால் அதிக அளவில் எதிர்பாராத விதத்தில் நன்மைகளை நீங்கள் அடையப் போகிறீர்கள். புதிதாக வீடு கட்ட வேண்டும் என்ற உங்களுடைய நீண்டகால கனவு இப்பொழுது நிறைவேறும். அல்லது உங்களுக்கு ஏற்கனவே வீடு இருந்தால் அந்த வீட்டை பழுது பார்த்து அதற்கு பெயிண்ட் அடித்து அதை அலங்கரிக்க செய்வீர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உங்களுக்கு பணவரவு கிடைக்கப் போகிறது. நீங்கள் வேலையில் இருப்பவர்களாக இருந்தால் நீங்கள் வேலை செய்யும் இடத்திலிருந்து உங்களுக்கு எதிர்பாராத வகையில் நல்ல செய்திகள் வரலாம். பலவிதமான சொத்துக்களை வாங்கும் காலமாக இந்த காலம் உள்ளது. உங்களுடைய எதிர்காலமே கூட முற்றிலும் மாறிவிடக்கூடிய வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது தீர ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். சொந்தமாக தொழில் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். நீங்கள் எந்த ஊருக்கு கேட்டீர்களோ அந்த ஊருக்கு இடமாற்றம் கிடைக்கும்.
பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள் படிப்பில் சரிவர கவனம் செலுத்த முடியாத நிலை இதுவரை இருந்தது. இனிமேல் மாணவர்களின் கல்வி சிறப்பாக இருக்கும். போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் வெற்றியை குவித்து வாய்ப்புகளை பெறுவார்கள். சொந்தமாக வியாபாரம் செய்து வரும் கன்னிராசிக்காரர்கள் அதிக அளவு லாபத்தை ஈட்டப் போகிறார்கள். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைத்து அங்கு சென்று தங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் சுற்றுலா விசாவில் வெளிநாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே சுற்றுப்பயணம் செய்யவும் வாய்ப்பு உண்டு. தொழில் செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வெளிநாட்டு ஆர்டர் கிடைத்து அதிக வருமானம் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய உடல் நலனில் சில பாதிப்புகள் ஏற்படலாம். ஆகவே அதிகமாக கவலைப்படுவதை நிறுத்துங்கள். எல்லாம் இறைவன் செயல் என்பதை எண்ணுங்கள். பணவரவு உங்களுக்கு அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் நிம்மதியாக தூங்க முடியாத நிலை இருக்கும். எதிலுமே அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசியிலேயே, அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிநாதன் புதன் இருந்தால் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார் என்று அர்த்தம். அப்படி உச்சம் பெற்றவர்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கும். அவர்கள் நிதானமானவர்களாகவும் பொறுமைசாலிகளாகவும் எந்த ஒரு பிரச்சனையையும் சர்வ சாதாரணமாக கையாளுவர்களாகவும் இருப்பார்கள். நீங்கள் வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது எச்சரிக்கையாக பயணம் செய்ய வேண்டும். விபத்துக்கள் நட நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இருந்தாலும் கார் போன்ற வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது சீட் பெல்ட் அவசியம் அணிந்து கொள்ளுங்கள். அதே போல் மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டர் போன்றவற்றில் நீங்கள் பயணம் செல்பவராக இருந்தால் நிச்சயம் ஹெல்மெட்டை பயன்படுத்துங்கள். நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சனி வக்ர நிவர்த்தி பெறுவதால் அதன் பிறகு கர்மகாரகன் சனி உங்களது கடன், நோய், எதிரிகள் என அனைத்து கெட்ட விஷயங்களையும் துவம்சம் செய்து உங்களை வெற்றியின் உச்சத்துக்கு கொண்டு செல்வார். ஆகவே நவம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அதிக அளவு நல்ல பலன்கள் நடக்கப் போகிறது. நீங்கள் இந்த காலத்தில் செய்ய வேண்டியது எதுவென்றால் விட்டு கொடுத்தல், பொறுமையை கடைபிடித்தல், இறை வழிபாடு, இவையெல்லாம் நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய சிரமத்திற்கு பின் நன்மைகள் கிடைக்கும். அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு கோவிலுக்கு சென்று இறைவனிடம் சரணடையுங்கள். வேண்டியது அனைத்தையும் அவர் தருவார். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Aviyanur ASTRO. நன்றி, வணக்கம்.